السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ويذكر اسم الله في أيام معلومات. صدق الله العلي العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: حسن الظن من حسن العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிற அற்புதம் மிகுந்த ஒரு துல்ஹஜ்ஜினுடைய பாக்கியம் மிகுந்த முதல் 10 நாட்களில் அதனுடைய இரண்டாவது நாளில் ஜும்மாவுடைய பாக்கியம் மிகுந்த நாள் நாம் அமர்ந்திருக்கிறோம். சங்கையானவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில சில நாட்களை அல்லது சில இடங்களை அல்லது சில நேரங்களை குறிப்பிட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்ணியப்படுத்துவது அது அல்லாஹுடைய வளமை என்று குர்ஆனுடைய விளக்குரையால் கற்றுத் தருவார்கள். ரமதான் அது மாதம் முழுக்க கண்ணியமானது என்று அல்லாஹ் அதனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுவான். அரஃபாவுடைய நாள் அந்த நாட்கள் முழுக்க நோன்பின் மூலமாக அல்லாஹ் கண்ணியத்தை அல்லாஹ் உணர்த்தி காட்டுவான். அதுபோன்று முஹர்ரம் மாதத்தில் வரக்கூடிய ஆஷூராவுடைய நாள் அதனுடைய கண்ணியத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்தி காட்டுவாங்க. இப்படி நாட்களும் நேரங்களும் காலங்களும் மக்கா மதீனா போன்ற சிறப்பிற்குரிய இடங்கள் எல்லாம் இப்படி ஏன் அல்லாஹ் கண்ணியப்படுத்தணும், அப்படி கண்ணியப்படுத்துவதற்குண்டான காரணங்கள் என்ன என்று சொல்கிற பொழுது, பொதுவாக மனிதர்களாய் நமக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஏதாவது ஒரு கடையை வச்சு ஒரு 5 வருஷம் கடந்துட்டோம் அல்லது 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா அதை நினைக்கிற பொழுது ஒரு சந்தோஷம். ஒரு 10 வருஷம் வெற்றிகரமாக நாம் வியாபாரத்தில் இருந்திருக்கிறோம், நமக்கு வியாபாரம் தந்தவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு ஆஃபரை கொடுப்போம் அப்படின்னு நாம் நினைக்கிறது உண்டு. அல்ல ஏதாவது நாம் படித்து முடிந்து ஒரு உயர்கல்விக்கு போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போஸ்டிங்கில் உயர்வுக்கு வருகிற பொழுது இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சின்ன இடத்துல இருந்தேன், இன்னைக்கு எவ்வளோ பெரிய உயர்வை தொட்டிருக்கிறேன் என்று நினைக்குகிற பொழுது அந்த நினைப்பில் நம்முடைய மனதிற்குள்ளே ஏற்படுகிற அந்த ஒரு சந்தோஷங்கள், அந்த சந்தோஷத்தினுடைய பிரதிபலிப்பை நம் குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய சந்தோஷத்தை நம்முடைய உறவுகளுக்கெல்லாம் நாம் தெளிவுபடுத்துகிற மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு கடமைகளை கொடுத்து அந்த கடமைகளை செய்வதை எதிர்பார்க்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு கண்ணியமான நாளை கொடுப்பதின் மூலமாய் முதல் அடையாளமாக அல்லாஹ் உணர்த்தி காட்டுவான். வயது குருஸ்மல்லா, அல்லாஹ் சொல்றான், நீ அந்த நாளை அடைவதின் மூலமாக சந்தோஷப்படணும்னு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நமக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்து எப்படி ரமலானை அடை வைக்கிற பொழுது சந்தோஷம் ஏற்படுதோ, ஹஜ்ஜுக்கென்று ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது ஒரு சந்தோஷம் எப்படி ஏற்படுகிறதோ, அது மாதிரி துல்ஹஜ்ஜாவினுடைய இந்த 10 நாட்கள் நமக்கு கிடைக்கிற பொழுது அதை நிஅமத்தை நாம் அடைந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும்னு அல்லாஹ் விரும்புகிறான். அந்த சந்தோஷத்தை நாம் உண்மையாகவே வெளிப்படுத்த வேண்டும். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தன்னை சந்திப்பதற்காக அல்லாஹ் வாய்ப்பை கொடுக்குகிறான். வாய்ப்பை கொடுக்கிற பொழுது, உன்னை சந்திக்க வருகிற பொழுது எப்படி வர வேண்டும் என்று கேட்கிற பொழுது, ஒரு 30 நாட்கள் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைக்க சொன்னான். அந்த துல்காதாடைய மாதத்தில் நோன்பு வச்சாங்கிறாங்க. நோன்பு வைத்து விட்டு அல்லாஹ்வை பார்க்க போகிறோமே என்று சந்தோஷத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பை எல்லாம் திறந்து விட்டு கொஞ்சம் சுத்தபத்தமாக அல்லாஹ் சந்திக்க போகிற பொழுது அல்லாஹ் கேட்டால், உங்களை நான் நோன்பாளியாகத்தானே வர சொன்னேன், ஏன் நோன்பை விட்டு விட்டு வந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் ஒரு 10 நாட்கள் நோன்பு வைத்து விட்டு வாருங்கள் என்று அல்லாஹ் கடமையாக்கிய அந்த 10 நாட்கள் என்பது துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு 10 நாளாக 30 நாள் நோன்பு வச்சவங்க இன்னொரு 10 நாட்கள் எக்ஸ்ட்ராவாக நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு நாள் துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் என்று குர்ஆனுடைய வரலாற்றை சொல்லி காட்டுவாங்க. அப்போ ஒரு நபியின் மூலமாக நோன்பு வைப்பதற்கு, அந்த நோன்பின் மூலமாய் அல்லாஹுவை சந்திப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை பெறுவதற்கு ஒரு பாக்கிய மிகுந்த நாளாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அந்த ஒரு நாளை மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்களோ அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 10 நாட்களை நமக்கு தந்திருக்கிற பொழுது அந்த 10 நாட்களை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை நாம் பெற வேண்டும்.
ஏன்னா எல்லா நாட்களும் நமக்கு சிறப்பானது தான், ஜும்மா நாட்களும் நமக்கு சிறப்பானது தான், எல்லாம் அல்லாஹினால் கொடுக்கப்பட்ட நாட்கள் தான். இருந்தாலும் கூட இந்த நாட்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்கிற பொழுது அடியார்களுக்கு ஒரு சந்தோஷத்தை நிச்சயம் அல்லாஹ் தர விரும்புகிறான் என்பதுதான் அல்லாஹுடைய நாட்டம். ஏன்னா அல்லாஹ் நினைச்சா அவனுக்கு நன்மை தருவது பெரிய கஷ்டமான விஷயமா? இந்த 10 நாள் நன்மை தர அல்லாஹ் காலம் முழுக்க நமக்கு நன்மை அள்ளி தர முடியாதா? அது பெரிய கஷ்டமான விஷயம் அல்லாஹுக்கு. அல்லாஹுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அல்லாஹ் நன்மையை அள்ளி கொடுக்கறத பார்த்தா இந்த நாட்களை அல்லாஹ் சொல்றான், ஐயாமுல் அமலி சாலிஹ் ஃபீஹி அஹப்பு இலல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த 10 நாட்கள்ல நீங்க சின்ன சின்ன அமல் செஞ்சாலும் கூட அல்லாஹ் ரொம்ப விரும்புறான்னாங்க. எல்லா நாட்களையுமே அமலை விரும்புகிற அல்லாஹ் இந்த 10 நாட்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல்களுக்கு ரொம்ப விருப்பமான நாள் இந்த 10 நாள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன் அப்படி சொல்லணும்? ரசூலுல்லாஹுடைய நமக்கு அல்லாஹ் நன்மையை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை பார்க்கிற போது அல்லாஹ் சொன்ன வார்த்தை தானே, நமக்கெல்லாம் தெரிந்தது தானே. சுபுகுக்கு வருகிறோம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுபுஹ் தொழுகை முடித்து விட்டு யார் ஒரு அதே இடத்திலேயே அமர்ந்திருந்து சூரியன் உதயமாகிற வரை அங்கேயே இருந்து திக்ர் செய்துவிட்டு சூரியன் உதயமானதற்கு பின்னால் அவர் 2 ரக்காத் நஃபிலை தொழுகுவார் ஆனார். இன்னைக்கு சில பேர் அந்த பழக்கம் வச்சிருக்கோமா இல்லையா? சுபுகுக்கு பிறகு அதே இடத்துல உட்கார்ந்திருந்து சூரியன் உதயம் வரைக்கும் இருந்துவிட்டு சூரியன் உதயமானதற்கு பின்னால் இஷ்ராக்குடைய 2 ரக்கா தொழுகை தொழுது விட்டால் ரசூல் சொன்ன வார்த்தை தானே. அல்லாஹ் நன்மை கொடுக்கறது அல்லாஹ் பெரிய ஒரு கஷ்டமானதான் கிடையாது, தினம் தினம் அல்லாஹ் கொடுக்கணும். இஷ்ராக்கு வரை பள்ளியில் இருந்துட்டு இஷ்ராக்கை தொழுதுட்டு வெளியில போனார்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கானத் லஹு கஅஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின் தாம்மா, பரிபூர்ணமாக சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அவர் இஷ்ராக்கில் இருந்து சுபுகுக்கு பிறகு இஷ்ரா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள தான். இந்த அரை மணி நேரம் இருந்துட்டார்னா நான் அவருக்கு வழங்குகிற கூலி உங்களால் நினைத்து பார்க்க முடியாது, முழுமையான ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய பரிபூர்ணமான கூலியை தர்றேன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கூலியை தர்றான்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது இஷ்ராக் என்பது ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாளா? தினம் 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 ஃபஜ்ருக்கு பின்னாடி ஒரு அரை மணி நேரம் பள்ளியில் உட்கார்ந்து திக்ர் செய்வதற்கும் அதுக்கு பின்னால் 2 ரக்கா தொழுவதற்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிட்டாலே ஹஜ் உம்ராவுடைய பாக்கியமே அந்த நன்மை அவ்வளவு அல்லாஹ் தரும்போது இந்த 10 நாளை அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இந்த 10 நாளை அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு ஏன் தேர்ந்தெடுக்கணும்? தினம் தினம் ஹஜ் உம்ராவோட நன்மை கிடைக்குதா இல்லையா? அப்படி இருக்கு இந்த 10 நாள் அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? யோசித்தால் ஆச்சரியமா இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாராவது லுஹா தொழுகைக்காக வேண்டி நிய்யத் செய்து பள்ளியில் இருந்து அவர் வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிக்கு வர்றார், அவர் 2 ரக்காத் லுஹாவை தொழுது விட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் 2 ரக்காத் மட்டும் லுஹாவை தொழுது விட்டால் கான லஹு கஅஜ்ரில் முஅத்தமிர், ஒரு உம்ரா செய்தவருடைய முழுமையான கூலி அவருக்கு கிடைக்குது. நாங்கள் சுப்ஹானல்லாஹ். அப்போ கூலி தர்றதுக்கு, நன்மையை தர்றதுக்கு அல்லாஹ் பெரிய ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது.
அல்லாஹ் விரும்பி இந்த நாளை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்வதில் சிறப்பு என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக மக்களுக்கெல்லாம் அதில் மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ் நாடி வைத்திருக்கிறான் என்கிற பாக்கியத்தை இங்கே அல்லாஹ் செய்தியாக வைத்திருக்கிறான். ஏன்னா ஹஜ்ஜுக்கு போனவங்க சில லட்சம் மக்களுக்கு அங்கே செல்கிற வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கே சென்று ஹஜ்ஜில் அவர்கள் செய்கிற அமல்கள், ஹஜ்ஜில் அவர்கள் பார்க்கிற ஹரமுடைய பாக்கியங்கள், ஹஜ்ஜில் அவர்களுடைய ஒவ்வொரு அமல்களுக்கு கிடைக்கிற திருப்தி, உலகத்தில் நாமெல்லாம் உட்காந்துட்டு நமக்கு எப்போ ஹஜ்ஜு கிடைக்க போதோ, நான் அன்னைக்கு அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனேன், சரியாக இதெல்லாம் செய்யாமல் வந்துட்டேனே, நான் ஹஜ்ஜுக்கு போன இடத்துல எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சே அப்படின்னு கவலைப்படுவோமோ நினச்சானோ என்னவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த 10 நாட்களில் நீங்கள் மக்கா மதீனாவில் மட்டுமல்ல, உலகில் எந்த பூமியில் இருந்தாலும் நீங்கள் செய்கிற எல்லா அமல்களையும் நான் நேசிக்கிறேன் என்கிறார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். கூலி தரது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஹஜ்ஜை போன்று கூலி வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சின்ன சின்ன அமல்களோடு தர முடியும். ஆனால் இந்த 10 நாட்கள் என்னுடைய இல்லத்திற்கு வந்து என்னை தரிசிக்கிற அந்த மக்களுடைய ஈமான் எவ்வளோ அழகாக இருக்கும். என் இல்லத்திற்கு வந்து அவர்கள் அடைகிற ஆனந்தம் எவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று, ஹஜ் நசீபாகாதவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று நாம் வருத்தப்படக்கூடாதுன்னு நினைச்சானோ என்னவோ அல்லாஹ் சொல்றான், இந்த 10 நாளும் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ர் வேலை மீது சத்தியமாக, அடுத்து வருகிற 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களையும் எங்கே ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்று சந்தோஷம் அடைகிறார்களோ, ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்று தன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற அமல்களை செய்கிறார்களோ, ஹாஜிகள் ஹஜ்ஜியில் நின்று தன்னுடைய எல்லா விதமான பாக்கியங்களையும் அடைந்து விட்டதாக ஆனந்தப்படுகிறார்களோ, அந்த ஆனந்தத்தின் சந்தோஷத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் தருகிறான். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் செய்கிற எல்லா அமல்களையும் நான் விரும்புகிறேன். ஏன்னா இந்த 10 நாள் இந்த உம்மத்திற்கு நான் கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான நாட்கள். அதில் அவங்களுக்கு அமல்கள் என்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, பெரிய அமலெல்லாம் இல்லை, நீங்கள் தொழுகையை விடாமல் பேணிக்கையாக தொழுகுங்க, பெரிய பாக்கியம் கிடைக்கிற பொழுது இந்த நாட்களை நீங்கள் நோன்பு வைங்க. அதனால தான் இமாம் சொல்லுவாங்க, இந்த நாட்களுக்கு பேரே உம்மஹாத்துல் இபாதாத்தும்பாங்க. இந்த 10 நாட்களுக்கும் உம்மஹாத்துல் இபாதாத், இபாதத்துகளின் தாய் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த 10 நாட்களில் நமக்கு ஹஜ்ஜு மட்டும்தான் கிடைக்கவில்லையே தவிர்த்து தொழுகை கிடைக்கிறது, நோன்பு கிடைக்கிறது, தான தர்மங்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கிறது, ஏன் அரஃபாவினுடைய நோன்பின் பாக்கியங்களும் கிடைக்கிறது. இந்த எல்லா பாக்கியங்களும் கிடைப்பதினால் உம்மஹாத்துல் இபாதாத், இபாதத்துகளுடைய தாய் என்று இந்த நாளை குறிப்பிட்டு சொல்கிற இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாளுக்கு உண்டான ஸ்பெஷல் அமலா ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. பெருசாக நீங்கள் சொல்ல தேவையில்லை, நேரங்களை வீணாக்காம கிடைக்கிற நேரங்களில் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லான்னு சொல்லிருங்க.
இதை சொல்லிட்டாலே இதுதான் இந்த 10 நாளுடைய ஸ்பெஷலான அமலுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த 10 நாளுடைய ஸ்பெஷலான அமல் தொழுகை நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு என்று பெரும் பெரும் அமல்களை செய்வதோடு மட்டுமல்ல, நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் நேரத்தை நீங்கள் வீணடிக்காம சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த தஸ்பீஹாத்துகள் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே போதும். இந்த பாக்கியம் மிகுந்த இந்த 10 நாட்களை அல்லாஹ் நமக்கு தந்ததற்காக நாம் சந்தோஷப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த சந்தோஷத்தில் அல்லாஹுவை நாம் நினைவு கூர்ந்தவர்களாக, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவர்களாக நாம் மாறுவதற்கு இந்த 10 நாட்கள் இப்படி அமல் செய்ய ஆரம்பிங்கன்ற ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு பாக்கியம் மிகுந்த இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள், அதுவும் ஜும்ஆவோடு நாம் இந்த இரண்டாவது நாளை அடைந்திருக்கிற பொழுது மீதம் உண்டான 8 நாட்கள் நமக்கு இருக்கிறது. அந்த 8 நாட்களிலும் குறைந்தபட்ச அளவு நமக்கு இதில் எந்த அமல்களும் தப்பிவிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் விரும்புகிற நாள். நாம் சொல்லுவோமே இல்லையா, இன்றைக்கி எனக்கு ஸ்பெஷலாக வீட்டில் இருக்குது, இல்லை இன்றைக்கி இவங்களுக்கு இந்த பிறந்த நாள், இல்லை இவங்களுக்கு இந்த கல்யாண நாள், அதனால் வீட்டில் ஸ்பெஷலாக சாப்பாடு இருக்குன்னு சொல்கிற மாதிரி அல்லாஹ் விரும்புகிற அந்த நாளில் என்னுடைய அமல்களில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கணும்னு நாம் நினைக்கணுங்கிற அல்லாஹ் விரும்புகிற அந்த நாளில் என்கிட்டே ஏதாவது ஒரு அமல்கள் ஸ்பெஷல் இருக்கணும். வளமையாய் செய்கிற அமல்களை விட ஏதாவது ஒன்றை நான் அதிகப்படுத்தி செய்ய வேண்டும், இதன் மூலமாய் அல்லாஹுடைய நெருக்கத்தை அன்பை நான் பெற வேண்டும் என்கிற ஆசை நமக்குள்ளே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 10 நாட்களை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான் என்று குர்ஆனுடைய விரிவுரையாளர்களும் ஹதீஸுடைய விரிவுரையாளர்களும் கற்றுத் தருவாங்க. அதே அளவிற்கு இந்த 10 நாட்களை பொறுத்தவரை மார்க்கம் இப்படி சொல்லி தருகிறது, எந்த அளவிற்கு நாம் நன்மையை நேசிக்க வேண்டுமோ, நேரங்களை கூட வீணாக்காம சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று தஸ்பீகிலும் தக்பீரும் நேரத்தை வீணடிக்காமல் நன்மையில செலவழிக்கணுமோ, அதே அளவிற்கு பாவத்தின் பக்கம் செல்லக்கூடாது என்பதில் இந்த 10 நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்கிறாங்க. ஏன்னா அல்லாஹுக்கு பிடித்தமான நாளில் நன்மை செய்கிற பொழுது எவ்வளவு நேசிக்கிறானோ அதே அளவிற்கு பாவம் செய்கிற பொழுது அல்லாஹுடைய கோபம் வேகமாய் வந்துவிடும். அதனால் இந்த 10 நாட்களில் நன்மையை நாம் ஆசைப்படுகிற அதே அளவிற்கு பாவங்களின் மீது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டிவிட்டு ஹதீஸினுடைய ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்லுவாங்க. பாவங்கள்னா பெரும் பெரும் பாவங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அந்த சமுதாயம் தவிர்ந்திருக்கிறது. குடிப்பவர்கள் சில பேர் தான், பெரும் பாவங்கள் ஈடுபவர்கள் பேர் சில பேர் தான். என்ன நம்மள்கிட்ட உண்டான கொஞ்சம் அசட்டை, தொழுகைகள் கவனக்குறைவாக இருப்போம், கொஞ்சம் அசட்டை, நன்மைகள் செய்வது கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்போம். ரசூலுல்லாஹுடைய இந்த வார்த்தையை இந்த உம்மத்திற்கு எச்சரிக்கையாக சொல்லுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு நேரம் வேகமாக வந்தார்கள். வந்த ரசூலுல்லாஹ் திடீரென்று மெம்பரில் ஏறிட்டாங்க.
திடீர்னு மிம்பரில் ஏறிட்டாங்க. மிம்பரில் ஏறின ரசூலுல்லாஹ் என்னைக்கும் சொல்கிற ஹுத்பாவினுடைய சப்தத்தை விட ரொம்ப உயர்ந்த சப்தமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் உயர்ந்த குரலோடு பேச ஆரம்பித்தார்கள். யா மஅஷர மன் ஆமன பிலிசானிஹி, யாருடைய நாவுகளில் ஈமான் வந்து விட்டதோ சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வலம் யஃப்துல் ஈமான இலா கல்பிஹி, நாவில் மட்டும் ஈமான் வந்து உள்ளத்தில் ஈமான் நுழையாதவர்களே. அல்லாஹ் அக்பர், இவ்வளோ பெரிய வார்த்தை. ஈமான் நமக்கு தேவை, தெரியும் நமக்கு. ஈமான் என்பது நாவினால் ஒளிவது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளமும் சேர்ந்து ஈமானை சொன்னால்தான் ஈமான் உறுதியாகும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் ஆமன பிலிசானிஹி, யாருடைய நாவுல ஈமான் வந்து வலம் எஃப்துல் ஈமான இலா கல்பிஹி, உள்ளம் வரைக்கும் யாருடைய ஈமான் போய் சேரலை அப்படின்னா வெறும் நாவினால் மட்டும் ஈமானை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களே அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா துஉதுல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுக்கு நீங்கள் நோவினை கொடுக்காதீர்கள். சொல்றது ஏதோ அடுத்தவங்கள்ட்ட உள்ள உட்கார்ந்தல்ல, சஹாபாக்களை வைத்துக்கொண்டு சஹாபாக்கள் முன்னிலையில் மிம்பர்ல ஏறி ரசூலுல்லாஹ் சப்தத்தை உயர்த்தி பேசுறாங்க. நாவினால் மட்டும் ஈமான் சொல்லி உள்ளத்துல ஈமான் நுழையாதவங்களை மூமின்களுக்கு நீங்க நோவினை கொடுக்காதீங்க. இந்த ஹதீஸை கேட்கிற சஹாபாக்கள் அடைந்த அதிர்ச்சிக்கு அளவு கிடையாது. இவ்வளோ பெரிய வார்த்தை ரசூலுல்லாஹை பார்த்து ஈமான் கொண்டு வந்த சஹாபாக்களுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை, லா துஉதுல் முஸ்லிமீன், நீங்கள் மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு நோவினை கொடுக்காதீங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல வருகிற பொழுது ஹதீஸினுடைய விளக்குரையாளர் அற்புதமாக சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் எடுத்த உடனே வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் தொழுகையை சரியாக தொழுவுங்க, நோன்பை சரியாக நோற்றுக்கொள்ளுங்க, ஜக்காத்தை சரியாக கொடுங்க, பெற்றவங்களுக்கு நான் உரிமையை பேணுங்க, அல்லாஹ் சரியாக வணங்குங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தா வேறு மாதிரியான அர்த்தம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை வெறும் நாவினால் ஈமான் கொண்டு உள்ளத்தில் ஈமான் நுழையாதவங்களே அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கு நோவினை கொடுக்காதீங்க ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னணியில் உண்டான அர்த்தம் என்ன தெரியுமா என்று சொல்லி ஹதீஸுடைய விளக்குரையாளர் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு உண்மையான நாவிலும் உள்ளத்திலும் ஈமான் நுழைந்து விட்ட ஒரு மூமினால் அடுத்த மூமினுக்கு கஷ்டம் கொடுக்க எண்ணம் வராதுங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு மூமினுக்கு நாவும் உள்ளமும் ஈமானில் உறுதியாக இருந்தால் அவனுடைய முதல் செயல் என்னன்னா லா துஉதுல் முஸ்லிமீன், அவன் முஸ்லீம்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டான், நோவினை கொடுக்க மாட்டான். தன் மனைவியாகட்டும், தன் பிள்ளையாகட்டும், தன் தாய் தந்தையாகட்டும், தனது உறவுகளாகட்டும், தன் சகோதரர்களாகட்டும், ஏன் இஸ்லாத்தை சொன்ன யாருக்கும் இவனால் கஷ்டங்கள் ஏற்படாது அப்படிங்கிறாங்க. அப்ப பிறருக்கு கஷ்டம் கொடுக்கிற மாதிரி நாம நடக்கிறோம்னா ஒரு எச்சரிக்கை உள்ளே இருக்கிறது, நம்முடைய ஈமான் இன்னும் சரியாகவில்லை என்கிற எச்சரிக்கை உள்ளே இருக்குதுங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய ஒரு நாள் தான். எத்தனை குடும்பங்களுக்குள்ளே சண்டை சச்சரவுகளோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
எத்துணை எத்துணை இடங்களில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பேசாமலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்துணை எத்தனை அண்ணன் தம்பி உறவுகள். நானே சொல்லுவேன் இல்லையா, ஒரு நல்ல நாள் கெட்ட நாளுங்கிறது இல்லையா, ஒரே சண்டை சச்சரவா அப்படின்னு கேட்குறமா இல்லையா? ரசூலுடைய இந்த வார்த்தை யோசிக்க வைக்கிறது. இந்த பாக்கி மிகுந்த நாட்களில் நாம் அமல்களை பேணுவது போன்று, பாவத்தை விட்டு விலகுவது போன்று நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய உறவுகளிலும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வதும் இந்த நாளுடைய கண்ணியத்தை நாம் பாதுகாப்பதற்குண்டான அடையாளம். நம்முடைய உறவுகளை பேணி பாதுகாப்பது, நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கிற, நம்முடைய உறவுகளுக்கு மத்தியில் இருக்கிற, நமக்கு தெரிந்த நண்பர்களோடு இருக்கிற மனக்கசப்புகளை எல்லாம் நீக்கி கொண்டு சந்தோஷமான ஒரு மோமினாய் நாம் வாழ்வதுதான் இந்த நேரத்தில் உண்டான இந்த நாளை நாம் கண்ணியப்படுத்துகிறோம் என்பதற்கு உண்டான அற்புதமான ஒரு அடையாளம். ஏன்னா ரசூலுல்லாஹ் மூணு விஷயம் சொன்னாங்க. லா துஅதுல் முஸ்லிமீன், நீங்கள் முஸ்லிம்களுக்கு உங்களுக்குள்ளே நோவினை கொடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா துஅய்யிரூஹும், நீங்கள் அடுத்தவர்களுடைய குறையை தேடி அலையாதீர்கள். அடுத்தவங்களுடைய குறையை தேடி அலையாதீங்க. இது ரசூலுல்லாஹ் இதோ அடுத்தவர்களுக்கு சொன்னதல்ல, நமக்கு சொன்ன வார்த்தை. ரசூலுல்லாஹ் சிறப்பான நாட்களை அடைந்திருக்கிற நாம் எப்படி சண்டையை குறைக்க வேண்டும், எப்படி குடும்பத்திற்குள்ளே நிம்மதியை கொண்டு வர வேண்டும், எப்படி விட்டு கொடுத்து வாழ வேண்டும், எப்படி அனுசரித்து வாழ்வதனால் குடும்பங்களை பேண முடியும், உறவுகளை பேண முடியும், சந்தோஷங்களை மேம்படுத்த முடியும் என்பது சம்பந்தமாக நீங்கள் யோசியுங்கள். வலா தத்தபிஊஹும், ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை வலா துஐயிரூஹும், அடுத்தவர்களுடைய குறையை தேடி அலையாதீர்கள். அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா தத்தபிஉ அவ்ராத்தஹும், அவர்களுடைய உள்ரங்கமான விஷயங்களை எப்போதும் நீங்கள் தலையிடாதீங்க. இதுவெல்லாம் இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவதற்குண்டான நோக்கங்கள். ஏன்னா இந்த சமுதாயத்தில் நமக்கு நல்ல நாட்கள் என்பதும் இல்லை, கெட்ட நாட்களுங்கிறது இல்லை, எல்லாம் ஒரே நாள் என்று போகிற போக்கெல்லாம் போகிற இடத்துல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டுறாங்க, இல்லை நல்ல நாட்களில் நாம் நல்லதை நினைக்குகிற பொழுது அந்த நல்லதின் விளைவுகள் நிச்சயம் இந்த சமுதாயத்துக்கு பெரிய பலனை தரும். அந்த நல்லதினுடைய மாற்றங்கள் நிச்சயம் இந்த சமுதாயத்துக்கு பெரிய பலனை தரும். அதனால ரசூலுல்லாஹ் இவ்வளவு அழகா வார்த்தையை சொல்லுவாங்க, ஹுஸ்னுல் வன்னி மின் ஹுஸ்னில் இபாதா. ஒரு நல்ல எண்ணம் என்பது கூட இபாதத்திற்கு சமமான கூலி உண்டு. நாங்கள் சுப்ஹானல்லாஹ். நாம் நேரம் செலவழித்து தொழுகல்ல, நேரம் செலவழித்து நாம் நோன்பு வைக்கல, நேரம் செலவழித்து நாம் எதுவும் குர்ஆன் எடுத்து ஓதல்ல, நல்லெண்ணம் எண்ணுவதினால் அது உங்களுக்கு இபாதத்துக்கு சமமான ஒரு கூலியை தருவோம் நாங்கள் ரசூலுல்லாஹ். இதை இப்படி விஷயத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். ஹஜ்ஜுடைய இந்த ஒரு வாரம் நிறைய வலைத்தளங்களை பார்த்துருப்போம். லிபியாவை சார்ந்த ஒரு மனிதர், அமீர் என்கிற ஒரு மனிதர், லிபியாவை சார்ந்தவர். அவர் ஹஜ்ஜிக்காக வேண்டி அப்ளிகேஷன் போட்டு ஹஜ்ஜிக்காண்டி ஓகேவாகி ஹஜ்ஜிக்காக கிளம்பி வருகிறார். வந்து அவருக்குண்டான ஃப்ளைட்டு எல்லாம் கூட வந்தவங்களாம் ஏறுறாங்க. இவர் போன இமிக்ரேஷனில் லேட் ஆகிடுச்சு. இமிக்ரேஷன் லேட் ஆகி லேட் ஆகி கடைசியில் அவர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட் கதவை மூடிட்டாங்க. இவங்களுக்கு என்ட்ரி கிடையாதுன்னு நிப்பாட்டிட்டாங்க அவரை. இது நிறைய பேர் பார்த்துருக்கலாம்.
ஃப்ளைட் கதவு மூடியாச்சு, உங்களுக்கு என்ட்ரி கிடையாது, திருப்பி உட்கார வச்சுட்டாங்க. ஃப்ளைட் கிளம்பும்போது ஃப்ளைட் கிளம்பி போய்கிட்டு இருக்குது. போன கொஞ்ச நேரத்திலேயே திரும்ப அறிவிப்பு வருகிறது, போன ஃப்ளைட்டில் கொஞ்சம் திடீர் கோளாறு ஏற்பட்டதினால் திரும்பவும் இதே ஏர்போர்ட்டுக்கு திரும்பி வருதுன்னு அறிவிப்பு வருது. இவருக்கு ஒரு சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஃப்ளைட்டை நமக்காக வேண்டி திருப்பி அனுப்பிட்டானோ என்னவோ அப்படின்னு ஒரு சந்தோஷம். காத்திருக்கிறார் ஏர்போர்ட்லேயே. ஃப்ளைட் திரும்ப வருது, வந்து இறங்கி அந்த சிக்கல் சரி செய்யப்படுகிறது. அந்த கோளாறு சரி செய்யப்பட்டு கிளம்புகிற பொழுது ஒரு பயணி விடுபட்டிருக்கிறார், அவரை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்ல, இல்லை எடுத்த கணக்கு அவ்வளோதான், கணக்கு எடுத்தது அவ்வளோதான், எடுத்த கணக்கு முடிஞ்சு போச்சு, இனிமேலாம் எக்ஸ்ட்ரா ஆள் ஏற்ற முடியாது. இல்லைங்க இதெல்லாம் டிக்கெட் போட்டவர் எமிக்ரேஷன் லேட்னாலும் முடிஞ்சு போச்சு, இல்லை நாங்கள் போட்ட கணக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் ஃப்ளைட் தூக்கி கிளம்பியாச்சு. இவர்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க முத நேரம் நீங்கள் அல்லாஹ் என்னை நாட்டா கூட்டு போவான்னு சொன்னீங்க, உங்களுக்காக என்னமோ ரிப்பேர் ஆன மாதிரி இருந்துச்சு, திரும்ப வந்துச்சு, வந்த ஃப்ளைட் மீண்டும் சரி செய்யப்பட்டு உங்களை ஏற்றாமலேயே திரும்ப போகிறது என்று சொல்கிற பொழுது அப்பவும் அதே வார்த்தை சொன்னார், அல்லாஹ் நாடினா நிச்சயமாக கூட்டு போவான். இது நமக்கு விளையாட்டாய் நிறைய இடங்கள் நாம சொல்லுவோமா இல்லையா, அல்லாஹ் நாடால நடக்கல, அல்லாஹ் நாடால அப்படின்னு நாம சொல்லுவோமா இல்லையா? அவர் உறுதியாக சொல்றார், அல்லாஹ் நாடி இருந்தால் கண்டிப்பாக கூட்டு போகுவான். ஃப்ளைட் பறக்க ஆரம்பிக்குது, மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அறிவிப்பு செய்யப்படுகிறது, போன ஃப்ளைட்டில் மீண்டும் கோளாறு ஏற்பட்டதுனா திரும்ப அதே ஏர்போர்ட்டுக்கு வருதுன்னு அறிவிப்பு செய்யப்படுது. ரெண்டாவது நேரமும் திரும்ப அந்த ஃப்ளைட் திரும்ப ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குது. இறங்கிய உடனே இப்போ யார் விடுபட்டு இருக்கிறாரோ அவரை பைலட் தேடி அனுப்புகிறார். முதல் முறை இல்லைங்க கணக்கு முடிஞ்சு போச்சு விட்டுட்டு போனவர், இரண்டாம் முறை திரும்ப ஃப்ளைட் இறங்கின உடனே பைலட் தேடி அனுப்புகிறார், யார் விடுபட்டு போன பயணி அவரை திரும்ப அழைத்துட்டு வாருங்க, அவர் இல்லாமல் ஃப்ளைட்டை நான் எடுக்க மாட்டேங்கிறார். நாம் யோசிச்சு பார்க்கணும், ஹஜ்ஜிக்காக வேண்டி உண்டான எவ்வளவு பெரிய ஆனந்தத்தோடு அவர் உட்கார்ந்துருக்க இந்த மாதிரி ஒரு சூழல் அல்லாஹ் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். நாங்கள் போகும்போது அனுபவிச்சோம், கூட இருந்தவங்களோட அனுபவிச்சோம். போன 139 பேருக்கு எல்லாருக்குமே ஓகே ஆயிடுச்சு. ஒருத்தே ஒருத்தர் மட்டும் இமிகிரேஷன் அப்படி நிற்கிறார். கண் கூட அனுபவிச்சோம். நாங்கள் விட்டுட்டு போக முடியல, கண்ணீர் தாரை தாரையாக கொட்டிக்கிட்டே இருக்குது, விட்டுட்டு போக முடியல. அல்லாஹ் ஒரு வழி செய்து கடைசியாக அனுப்பி வைத்த மாதிரி அவருடைய நிலைமை என்னமா இருக்கும். முதல் முறை அவர் விடுபட்டுட்டு போகிறார், அல்லாஹ் நாடினா கண்டிப்பாக கூட்டு போவான். அவருக்காக வேண்டிய என்னவோ ஃபிளைட் ரிப்பேர் ஆகி திரும்ப வருது. இரண்டாவது முறையும் விடுபட்டுட்டு போகிறார், விட்டுட்டே போறாங்க. அல்லாஹ் நல்லா கண்டிப்பாக கூட்டு போகுவான் அப்படின்னு நினைக்கிற இடத்துல மீண்டும் அவருக்காக வேண்டிய வந்தது மாதிரி பைலட் இறங்கி போய் அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிட்டா ஃப்ளைட்டு கிளம்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாத்துறான்னா அவருடைய ஹஜ்ஜினுடைய அந்த நாட்கள் எவ்வளவு பாக்கியமாக இருக்கும். அவர் இறங்கியதிலிருந்து ஒவ்வொரு அமலையும் எவ்வளவு லைஃபாக எவ்வளவு உணர்வுபூர்வமாக அந்த அமலை செய்வார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கொடுக்கிற ஒரு பாக்கியம், அந்த நல்லெண்ணம் என்கிற ஒரு பாக்கியத்தினால் எவ்வளவு பெரிய வாய்ப்பை அல்லாஹ் திரும்ப கொடுக்கிறான் என்பது இந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியம் மிகுந்த நாட்கள் அமர்ந்திருக்கிற நமக்கும் அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு பெரிய ஊக்குவிப்பு. அதுதான் இந்த நாட்களில் நாம் அல்லாஹுவை உனக்கு பிடித்தமான நாளில் இறைவா இந்த அமலுக்காக நான் ஆசைப்படுகிறேன், உனக்கு பிடித்தமான நாளில் இறைவா இந்த துஆக்களை கொண்டு இந்த மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன், உனக்கு பிடித்தமான இந்த நாளில் யா அல்லாஹ் என் தேவையை நிறைவேற்றித்தா என்று கேட்கிறேன் என்று எதையும் அல்லாஹ்க்கு பிடித்தமான அந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான முறையில் நாம் கேட்கிற பொழுது நிச்சயம் அந்த துஆக்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது வியாபார விஷயமாக இருந்தாலும் சரி, நம் குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் நீங்குவதாக இருந்தாலும் சரி, நம் பிள்ளை குட்டிகளுடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, எதிர்காலம் பற்றிய கவலைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நாம் எதை எதை எல்லாம் தேடுகிறோமோ இந்த சமுதாயத்தின் மாற்றத்தை, அதான் நான் சொல்ல வந்த, ஹஜ்ஜுக்கு போய் நின்று அவர்கள் அடைகிற அந்த ஆனந்தத்தை இங்கே இருக்கிற நமக்கும் அல்லாஹ் தருகிறான். எனக்கு பிடித்தமான நாள், என் இறை இல்லத்திற்கு வந்திருப்பவர்களின் விருந்தாளிகள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் எனக்கு பிடித்தமான நாளில் நீங்கள் எனக்கு பிடித்தமானவர்களாய் நடந்து கொண்டால், என்னிடத்தில் நீங்கள் தேவையாகி வந்தால், எனக்கு பிடித்தமான நேரத்தில் எதை கேட்டாலும் உங்களுக்கு நான் தருவதற்கு தயார் என்று சொல்வதற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற பாக்கி மிகுந்த நாட்களை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருகிறான். அந்த மாதிரி நாட்களை கூட நாம் இதுவும் எனக்கு துல்ஹஜ்ஜும் ஒன்றுதான், எனக்கு சஃபரும் ஒன்றுதான், துல்ஹஜ்ஜும் ஒன்றுதான், எனக்கு ஜமாத்தில் போலும் ஒன்றுதான் என்பது போன்று நாம் கடந்து விட்டு போனோமானால் நம் வாழ்க்கையில் அல்லாஹ் தருகிற வாய்ப்பை இழந்து விட்டு விட்டு நான் எத்தனையோ முறை கேட்டிருக்கேன் எனக்கு அல்லாஹ் தரல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு போனேன்னா நம்மை போன்று கை செய்த பொருள்கள் யாரும் இருக்க முடியாது. கிடைக்கிற நாட்களில் கிடைக்கிற வாய்ப்புகளில் எது எதுவெல்லாம் நமக்கு தேவையோ, இன்னும் சொல்லப்போனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மா அரஃபாவுடைய பாக்கியம் மிகுந்த நோன்பு, இன்னும் சரியாய் ஒரு வார காலங்கள் இருக்கிறது. நம்முடைய ஆசைகள் என்ன இருக்கிறதோ, நம்முடைய வாழ்வினுடைய தேவைகள் என்ன இருக்கிறதோ, நம்முடைய வாழ்வினுடைய அடுத்தடுத்த நோக்கங்கள், அடுத்தடுத்த நகர்வுகள், ஏன் இந்த சமூகத்தினுடைய மாற்றங்களாய் என்னென்னவெல்லாம் நாம் தேட நினைக்கிறோமோ அத்துணைக்கும் இந்த பாக்கி மிகுந்த நாட்களில் சின்ன அமல்கள் மூலமாய், சின்ன சின்ன சண்டையை விடுவதன் மூலமாய், சின்ன சின்ன கஷ்டங்களை தட்டி விடுவதன் மூலமாய், பாவங்களை விட்டு விலகி வாழ்வதன் மூலமாய் நாம் கேட்கிற எல்லா நலவுகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலிருந்து சரியான பதிலும் நமக்கு தேவையான எல்லா மாற்றங்களும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அடைய செய்திருக்கிற இந்த பாக்கியம் மிகுந்த இந்த துல்ஹஜ்ஜாவுடைய 10 நாட்களை இந்த உம்மத்தை நாம் சரியாய் பயன்படுத்துவோம். என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ, இந்த உம்மத்தினுடைய என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, ஆட்சியின் மாற்றங்களுடைய தேவை இருக்கிறது, நமக்கு பதவி உயர்வினுடைய தேவைகள் இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய கல்வி விழிப்புணர்வுடைய தேவை இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய ஏழை குமர்களுடைய கண்ணீரை துடைக்கிற தேவை இருக்கிறது, எத்துணை எத்துணையோ தனிநபர்களுடைய தேவையிலிருந்து சமூகத்தின் பெரும் தேவை வரை கேட்பதற்கு நாம் மிகப்பெரிய தேவையுடையவர்கள். என்னென்ன தேவைகள் உண்டு என்பதை நாம் கணக்கிடுவோம், அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக்கியமிகுந்த துல்ஹஜ் நாளில் நம்முடைய உள்ளங்களை சீர்படுத்தி, நம்முடைய குடும்பத்தில் உண்டான, மஹல்லாக்களில் உண்டான, நம்முடைய உறவுகளுக்கு மத்தியில் உண்டான எல்லா மனக்கசப்புகளையும் அல்லாஹ் சரி செய்து தந்து அரஃபாவுடைய நோன்பை அவனிற்காக வேண்டி பாக்கியமாய் நோக்கக்கூடிய பாக்கியத்தையும், அடுத்து வருகிற துல்ஹிஜ்ஜாவினுடைய பெருநாளை இந்த உம்மத் சந்தோஷமாக எல்லா விதமான பாக்கியங்களோடும் கொண்டாடக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த துல்ஹஜ்ஜின் பாக்கியத்தினால் நமக்கு நசீபாக்கி தருவானாக. அடுத்தடுத்து வருகிற எல்லா முசீபத்துகளும் சோதனைகளும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உம்மத்தை முழுமையாக பாதுகாத்து தந்து அருள் பாலிப்பானாக என்கிற நல்ல துஆவோடு வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.